அக்கா வணக்கம். ஆஹ் மே பதினெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இணைய எழுச்சி நாளா கொண்டாடுறீங்க. எதனால மே பதினெட்டு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இலங்கை விடுதலை பெற்றது. இலங்கை விடுதலை பெற்ற உடனே வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக இலங்கை அரசாங்கம் நடத்த ஆரம்பிச்சிருச்சு. விடுதலை கொடுத்துட்டு போன வெள்ளைக்காரன் தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் சேர்த்து விடுதலை கொடுக்காம ஒட்டுமொத்த தீவினுடைய விடுதலையை சிங்களக்காரன்ட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போல இருந்து சிங்களக்காரனுக்கு வந்து இந்த தீவை வந்து நம்ம தான் ஆக்கிக்கணும். ஏன்னா எப்பவுமே அந்த தீவுல அந்த தீவுக்கு வந்த வெளிநாட்டு பயணிகள், மார்க்கோ போலோவா இருக்கட்டும், இந்த மாதிரியான வெளிநாட்டு பயணிகள்லாம் இலங்கையை பத்தி என்ன குறிப்பு எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தீவுல இரண்டு பெரும் இனங்கள் வந்து ஆட்சி செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றதான் போட்டிருக்காங்களே தவிர என்னைக்குமே அந்த தீவு வந்து ஒரு தனி ஒரு தனித்த ஒரு பேரினத்துக்கு சொந்தமானதாக இருந்ததே இல்லை. அப்போ நாற்பத்தி எட்டுல விடுதலை பெற்ற உடனே அந்த தீவை வந்து தன்னுதான் ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியா வந்து குடியரசே ஆகலை. இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டமே இல்லாத காலகட்டத்துல கூட இந்தியாவுக்கு இலங்கைக்கு ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது, குடியுரிமை சட்டம் சார்ந்த ஒப்பந்தம் ஏற்படுது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மலையக தமிழர்கள் இருந்தாங்க. அது எப்படின்னா, ஒரு ரெண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டில இருந்து பஞ்சம் பிழைக்க போன தமிழர்கள் அங்க மலையகத்தை வந்து கட்டி அமைச்சாங்க. அப்படி கட்டி அமைக்கப்பட்டதான் இலங்கையில இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள். அப்படி வந்த கூட்டமே வந்து கிட்டத்தட்ட வந்து நான் பத்து லட்சம் பேருக்கு அப்ப இருந்தது. அந்த பத்து லட்சம் பேரே நாடற்றவர்களா மாத்தணும் அப்படின்னு சொல்லி நேரு கிட்ட பேசுறாங்க. நேருக்கும் அதுல உடன்பாடு தான். ஆனா கடைசியா அந்த ஒப்பந்தம் வந்து எப்போ கையெழுத்தாகுது அப்படின்னா, சாஸ்திரி நேரு இறந்து சாஸ்திரி பிரதம அமைச்சராக இருக்கும்போது சாஸ்திரிக்கும் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கிற்கும் இருவருக்கும் இடையில அந்த ஒப்பந்தம் ஏற்படுது. அதுல வந்து ஒரு கையெழுத்துல ரெண்டு நாட்டின் தலைவர்கள் போட்ட கையெழுத்துல பத்து லட்சம் பேர் மலையக தமிழர்கள் ஒரு ஒரு நாள்ல நாடற்றவர்களாக, ஏதிலிகளாக, அகதிகளாக ஆயிட்டாங்க. தொடர்ச்சியாக இலங்கை வந்து இலங்கையில இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பேரினவாதம் முழுக்க முழுக்க அங்க தமிழர்களே இருக்கக்கூடாது, அப்படியே தமிழர்கள் இருந்தாலும் இரண்டாம் தர தமிழர்களா, இரண்டாம் தர குடிமக்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, இங்க எப்படி வந்து ஆஹ் இந்தியாவுல வந்து எப்படி வந்து சிறுபான்மை மக்கள் வந்து இரண்டாம் தர மக்களாக இருக்கணும், அவங்க அவங்க குடியுரிமையில எதுவும் கொடுக்கக்கூடாது, அவங்க மூக்குல மூச்சு போய்கிட்டு இருக்கணும், அது மட்டும் தான் அவங்களுக்கு இங்க இங்க இருக்கக்கூடிய உரிமை, வாழும் உரிமை தான் அவங்களுக்கு இருக்கணும், மற்றபடி வாக்களிக்கும் உரிமை கூட இருக்கக்கூடாதுன்னு எப்படி கோல்வார்க்கர் சொன்னாரோ அதே மாதிரிதான் அங்க தமிழர்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நிறையா கொடுமைகள் வந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல வந்து காந்தி வந்து இந்தியா விடுதலை வாங்கி கொடுத்தனால காந்தியோடைய சத்தியாகிரக போராட்டத்தின் மூலமாக, ஒரு அமைதி வழி போராட்டத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்றது ஒரு ஜனநாயக வழியான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க தந்தை செல்வா அவர்களுடைய தலைமையில. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை ரொம்ப கொடூரமாக இருந்தது. ஒரு தடவை வந்து உலக த- தமிழ் மாநாடு வந்து நடக்குது. அப்போ வந்து என்ன நட என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து பேச போயிருக்க ஒரு பேச்சாளர் பேச போயிருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல ஆஹ் சிங்களவர்கள் போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, சிங்கள காவல்துறை வந்து குண்டக்க மண்டக்க போய் வந்து துப்பாக்கியை வச்சு துட்டு சுட்டு தடியடி நடத்தி கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயம்பட்டாங்க. ஆ- ஆறு பேர் நினைக்கிறேன், ஆறு பேர் வந்து கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு பெரும் எழுச்சி வந்து இருக்குது. எப்படி அப்படின்னா வந்து இந்த அஹ், உலகத்தமிழ் மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்தது யார், இதெல்லாம் செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண மேயர் ஆல்பர்ட் துரையப்பா அப்படிங்கிறவர். அந்த ஆல்பர்ட் துரையப்பாவை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்போது தமிழின உணர்வு மிக்க இளைஞர்கள்லாம் வந்து ஒன்று சேர்றாங்க. அதுல மிக முக்கியமானவர் தான் நம்ம அஹ், தமிழின விடுதலைக்காக ஈழ அஹ், தனித்தமிழீழம் அமைய வேணும், ஈழ விடுதலை வேணும் அப்படிங்கிறதுக்காக முதன் முறையாக போரிட்டு உயிரிழந்த அஹ், முதல் அஹ், மாவீரர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து அண்ணன் சிவகுமார் அவர்கள். அந்த போராட்டத்துல அவர் வந்து துப்பாக்கி வச்சு சுடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த இதுல வந்து அவர் தோற்று போயிறாரு. அதுக்கப்புறம் அவர் தோற்று போனதுக்கு அப்புறம் தான் இந்த நிகழ்வை வந்து யா யாழ்ப்பாண மேயர் ஆல்பர்ட் துரையப்பா அவர்களை சுடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்துல வந்து வெற்றி பெற்றவர் நம்முடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள்.
ஆஹ் இந்த திடலுக்கும் தமிழர்களுக்குமான
அஹ் ஆமா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அ- அதுக்கப்புறம் நடந்த வரலாறு எல்லாமே நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் தலைவர் அவர்கள் வந்து அஹ், புதிய தமிழ் புலிகள்ங்கிற அமைப்புல தான் வந்து யாழ்ப்பாண மேயர் துரையப்பா அவர்களை வந்து அஹ், சுட்டு வீழ்த்திறாங்க. சுட்டு வீழ்த்தின இடத்துல டிஎன்டி எழுதி போயிட்டு போட்டிருக்காங்க, தமிழ் நியூ டைகர்ஸ், அஹ், புதிய தமிழ் புலிகள் அப்படிங்கிறத எழுதி போட்டு வந்துடுறாங்க. அப்போதான் வந்து ஓ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதே தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அதை அஹ், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு அப்படிங்கிறத மாற்றி அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்த அஹ், ஈழத்தமிழ் மக்களையும் வந்து தனக்கு பின்னாடி வர வச்சு ஒரு குடையின் கீழ் திரட்டி சாதி கடந்து மதம் கடந்து எல்லாத்தையும் அஹ், புறக்கணித்து விட்டு தமிழீழ விடுதலை ஒன்றுதான் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி அஹ், அதுக்கப்புறம் ஒரு முப்பது ஆண்டுகள் வந்து அந்த இயக்கத்தை நடத்தி உலக வல்லாதிக்கங்களுக்கு ஒரு மி- மிகப்பெரிய ஒரு அஹ், ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தது தான் வந்து எல்டிடி அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தே அந்த போர் வந்து ஒரு உச்சக்கட்டத்துல இருந்தது. உச்சக்கட்டத்துல இருந்தது அப்படின்னா வந்து அந்த நிலத்துல தமிழீழத்துல தமிழர்களை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த போர் நடத்தப்பட்டது. அப்படி போர் நடத்தப்பட்டது. இது ரொம்ப கொடூரமான போர். அங்க இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு சிறுவர்கள் கூட உயிரோடு இருக்கக்கூடாது, அவங்க கூட நாளைக்கு வந்து தன்னோட இனத்தை வந்து தலைக்கு வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சின்னஞ்சிறு சிறுவர்களை கூட வந்து கொன்று ஒழித்தது உலக வல்லாதிக்கங்கள். இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது வந்து என்ன நம்ம நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு அப்போ அவ்வளோ பெரிய விழிப்புணர்ச்சி இல்லை. அப்படியே விழிப்புணர்வு பெற்றோர்கள்லாம் தெருவில் வந்து கத்துறாங்க, போராடினாங்க, போராட்டம் பண்ணாங்க, வழக்கறிஞர்கள் போராட்டம் பண்ணாங்க, மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க, எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் அப்போது தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துல இருந்த கருணாநிதி வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா ஒடுக்குனாரு. நம்முடைய ஈழத்தமிழ் விடுதலைக்காக போராட வாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய உடலை வந்து தீக்கிரையாக்கி வந்து இந்த இந்த நெருப்பு வந்து தமிழீழ விடுதலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடலையே தீக்கிரையாக கொடுத்தாலும் வந்து அதை கருணாநிதி வந்து வயிற்று வலியால் செத்து போனாரு அப்படின்னு சொல்லி கதை கட்டினாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை தான் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தினுடைய வடு வந்து உலக தமிழர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருந்தது. நம்முடைய இனம் செத்து போகுது, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா அந்த நேரத்துல வந்து ஆஹ் ஈழத்துல வந்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு வந்து ஒரு இயக்கமாக ஒன்று திரண்டதை தவிர வெளியில வந்து யாரையுமே அவங்க ஒரு வெளியில வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களோ உலக தமிழர்களோ ஒரு பேர் அமைப்பாக, ஒரு ஆளுமை மிக்க ஒரு அமைப்பாக, ஒரு அதிகாரம் மிக்க ஒரு அமைப்பாக நம்ம திரளவே இல்லை. அப்ப அந்த அமை அந்த இயக்கம் வந்து அங்க வீழ்த்தப்படும் போது இங்க வந்து நமக்கு நம்ம ஒரு கையிறு நிலையில இருந்தோம். நமக்கு யா நம்ம உண்மையிலே வந்து தமிழர்கள் ஒரு அனாதையாக உணரப்பட்ட நாள் தான் வந்து மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. மக்களை கொல்றான், கொத்து குண்டுகளை போட்டு கொல்றான், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல, கஞ்சிக்கு இல்லாம அழுகுறாங்க, சாப்பிட முடியல, அடிபட்டவனுக்கு குண்டு குண்டடிப்பட்டு கை கால் இழந்து போறாங்க, அவங்கள கூப்பிட்டுட்டு ம மருத்துவமனையில சேர்க்க முடியல. அப்படியே மருத்துவமனையில எங்கேயாவது ஒரு இடத்துல சேர்த்தா கூட அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்கு ரத்த பொட்டலம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அனாதைனா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டு ஈழத்துல நம்முடைய தமிழர்கள் இருந்ததுதான் அப்படி ஒரு கையில யாருமே இல்லை. முள்ளிவாய்க்காலுக்கு வாங்க, உங்களை எல்லாத்தையும் வந்து நாங்க பாதுகாக்கிறோம்னு சொல்ல நோ ஃபயர் ஜோன்ல கூட வந்து குண்டுகளை போட்டு கொன்றுதான் சிங்கள இனம். எந்த நாள்ல எந்த மே பதினெட்டுல இனிமேல் வந்து இயக்கம் அழிஞ்சு போச்சு, தமிழர்களுக்கு வந்து இனிமேல் தலைவனே கிடையாது, இனிமேல் இயக்கமே கிடையாது, இவங்களை வந்து இனிமேல் தமிழினம் மீள்வதற்கு வந்து வாய்ப்பே இல்லை என்று சிங்களமும் உலக வல்லாதிக்கங்களும் எந்த நாள்ல வந்து கொக்கரித்தாங்களோ அந்த நாளை, அந்த மே பதினெட்டை இயக்கம் அழிந்து விட்டது, இனம் அழிந்து விட்டது என்று சொன்ன அந்த நாளை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இன பேரெழுச்சி நாளாக நினைவு கூறிட்டு வராங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டு தமிழர்கள் மதுவிலையும் மதத்திலையும் சாதி வெறியிலையும் கட்சி வெறியிலையும் ஊறி போயிருக்கிற தமிழர்களை தமிழர்கள்கிட்ட அந்த இன சூடு இருக்குல்ல, இந்த இன விடுதலைக்கான பெரு நெருப்பு, அந்த பெரு நெருப்புக்கான சூடை வந்து பதினைந்து ஆண்டுகள் குறையாம நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த சூட்டை வந்து முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்கள் கிட்ட கடத்திட்டாப்ல. இன்னும் இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கோடி தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் தமிழ்நாட்டுல ஒன்றாக நின்று இனத்தின் விடுதலை வந்து தனித்தமிழீழம் தான் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க இயக்கம் நடத்துறது கூட வந்து இயக்கம் நடத்துறதை விட இங்க இந்த சாதி போதையில, மது போதையில, மத போதையில இதுல இருக்கிற தமிழர்களை அரசியலாக கட்டி அமைச்சு நம்ம இனம் செத்து போயிடுச்சுடா, நம்ம அக்கா தங்கச்சியில நம்ம கண்ணு முன்னாடியே கற்பழிச்சிட்டாங்க, நிர்வாணப்படுத்தினாங்க, தமிழ்ல தமிழச்சிகள் கருவறையில சிங்கள கருவை உருவாக்கணும்னே வந்து வன்புணர்வு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இனத்தின் விடுதலையை, இனத்தின் விடுதலைக்கான தேவையை வந்து கடத்திருக்கிறாரு. அந்த நிகழ்வை தான் நம்ம நினைவு கூற போறோம். இப்ப இங்க இருக்கக்கூடிய பிற தமிழர்கள் வந்து நம்ம கிட்ட கேட்கலாம், ஏங்க அது ஒரு தனி தீவுங்க, இலங்கைங்கிறது ஒரு தனி தீவுங்க, அது வேற ஒரு நாடுங்க அப்படின்னு சொல்லலாம். வேற ஒரு நாடு அது, இலங்கை வந்து வேற ஒரு நாடு. இங்க இருக்கக்கூடிய பீகாரி, மகாராஷ்டிராக்காரங்க, வடநாட்டுக்காரங்க, காஷ்மீரிக்காரங்க இந்தியர்களோட ஒரே நாடாக, ஒரே நாட்டினத்தவராக இருந்து வெறும் எழுபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆகுது. எழுபத்தைந்து ஆண்டுகள்ல பழகிய காஷ்மீரிகளுக்காக, வடக்கு நண்பர்களுக்காக, வடக்கிந்தியர்களுக்காக கண்ணீர் சொற்ற தமிழர்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வரலாற்று வரலாற்று பூர்வமான காலம் தொட்டு நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இலங்கை மக்கள் இருந்திருக்கிறாங்க. சோழ பேரரசு நம்ம சொல்றோம். சோழ பேரரசுல பல மண்டலங்கள் இருந்தது. அந்த பல மண்டலங்கள்ல ஒரு மண்டலமாக இருந்தது ஈழ மண்டலமும் சேர்த்துதான். இங்க தோத்து போன மண் மன்னன் ஈழத்துல போய் படகட்டி வெற்றி பெற்று வருவான். இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க போரிட்டு தன்னுடைய முடியை வந்து தன்னுடைய அரியாசனத்தை மீண்டும் பெற்றதுக்கு அப்புறம் தன்னுடைய தனக்கு முடிசூட்டும் விழாவுக்கு அங்க யாரு நமக்கு அவனுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்களோ, பாதுகாப்பு கொடுத்தாங்களோ அந்த மன்னனை கூப்பிட்டு வந்து இங்க வந்து முடிசூடிக்குவான். அதே மாதிரி அங்கேயும் ஈழத்துல ஏதாவது ஒரு மன்னன் தோத்து போயிட்டான், அவனுக்கு வந்து அரியாசனம் இல்லாம போயிடுச்சு, அவனுடைய ஆட்சி அதிகாரம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னா அவன் தமிழ்நாட்டுக்கு வருவான். தமிழ்நாட்டுக்கு வந்து படை கட்டிட்டு மீண்டும் அங்க போவான், ஈழத்துக்கு போவான். அங்க தன்னுடைய போர் திறனை காட்டி அவன் மீண்டும் அவன் அரியாசனம் ஏறி அப்புறம் இங்க இருக்கக்கூடிய பாண்டிய மன்னனை, சோழ மன்னனை கூப்பிட்டு போய் முடிசூட்டிக்குவான். அந்த வகையில அந்த வரலாற்று தொடர்புலாம் அங்க இருக்கக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இங்க இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து அமைப்பு கட்டுனாங்க. அந்த வரலாற்று தொடர்பு தான் நம்ம இருக்கிறோம். ஈராயிரம் ஆண்டுகளாக நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய ஈழத் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விட மாட்டீங்களா? வாயை திறந்து ஐயோ சிங்களவனும் இந்தியமும் திராவிடமும் சேர்ந்து நம்மளுடைய தமிழர்களை ஈழத்துல கொன்னுகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இன்னும் வந்து எத்தனையோ பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க. காணாமல் போனவர்கள் வேற, காணாமல் ஆக்கப்பட்டிருக்காங்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர். இன்னும் ஈழத்துல எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ அக்காமார்கள் என்னுடைய கணவனை காணும், என்னுடைய உடன் பிறந்தானை காணும், என் மகனை காணும்னு சொல்லி அழுகுறாங்க. அந்த அந்த கண்ணீர் உங்களுக்கு வலிக்கவே இல்லையா? காஷ்மீர்ல இருபத்தி ஆறு பேர் இறந்ததுக்கு அழுகணும், ஆமா அழுகணும். தமிழர்கள் உலகத்துல எங்க வலி ஏற்பட்டாலும், எங்க பயங்கரவாதம் நடந்தாலும், எங்க அநீதி நடந்தாலும் அழுகணும், ஆமா அழுகணும். காஷ்மீருக்கு வடிக்கிற கண்ணீரை ஏன் ஈழத்தமிழர்களுக்கு வடிக்க மாட்டேங்கிறீங்க? அவன் நம்ம உயிர் தானே, நம்ம மொழியை பேசுறதுக்காகவே செத்து போனாங்க. தமிழனா பிறந்ததுக்காகவே ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கான பேர் செத்து போயிருக்கான். அதை தமிழ்நாட்டு தமிழர்கள் உணருங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்வு.